தமிழக அரசியல் களத்தில் தற்போது மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வருகிறார் மூத்த தலைவர் ஓ பன்னீர்செல்வம். ஒரு காலத்தில் அதிமுகவின் முதன்மை முகமாகவும் மூன்றாவது முறை முதல்வராகவும் இருந்த ஓபிஎஸ் இன்று அரசியல் எதிர்காலம் குறித்து மிக கடினமான முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நிற்கிறார். இன்றைய தினம் தை பிறந்துள்ள நிலையில் தன்னுடைய கூட்டணி முடிவை அறிவிப்பாரா என்ற ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளார். அதிமுகவில் மீண்டும் இணைவதற்கான வாய்ப்பு முழுமையாக மூடப்பட்ட நிலையில் தனது அரசியல் வாழ்வை மட்டுமல்லது தனது மகன் நம்பிக்கைக்குரிய ஆதரவாளர்கள் மற்றும் முழு அணியையும் கரை சேர்க்க வேண்டிய பொறுப்பு ஓபிஎஸ் மீது விழுந்துள்ளது. எடப்பாடி தலைமையிலான அதிமுக ஓபிஎஸ் மீண்டும் கட்சிக்குள் ஏற்க தயாராக இல்லை என்பதே கடந்த சில மாதங்களாகவே தெளிவாக பார்க்கப்பட்டு வருகிறது. மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த பிறகு ஓபிஎஸ் சசிகலா இருவருக்கும் அதிமுகவில் இடமில்லை என்ற நிலைப்பாட்டில் எடப்பாடி தரப்பு உறுதியாக மட்டுமல்லாமல் இருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்ட ஓபிஎஸ் அதிமுக வேட்பாளரை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடம் பிடித்தார். இந்த வெற்றிக்கு தனது அரசியல் செல்வாக்கு இன்னும் முடிவடையவில்லை என்று கருத்துக்கள் வெளிப்பட்டன. ஆனால் அதே நேரத்தில் ஓபிஎஸ்ஐ சுற்றியிருந்த பல முக்கிய ஆதரவாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள் ஒருவர் பின் ஒருவராக அணிமாறத் தொடங்கியதால் அவரது அரசியல் பலம் மெதுவாக சிதறத் தொடங்கியது. தற்போது ஓபிஎஸ் டிடிவி தினகரனுடன் இணைந்து செயல்பட்டு வரும் நிலையில் இந்த கூட்டணி அரசியல் ரீதியாக அவருக்கு கூடுதல் பலத்தை தரவில்லை என்பதே அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். புறம் டிடிவி தினகரனை தனது கூட்டணிக்குள் கொண்டு வர எடப்பாடி பழனிசாமி ஓரளவு இறங்கி வந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதே சமயம் ஓபிஎஸ் சார்பில் எந்த ஒரு சமரசமும் காட்டாமல் பிடிவாதமாக இருப்பது ஓபிஎஸ் தரப்பை கடும் மௌனத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. இதனால் ஓபிஎஸ்ஸிடமிருந்து தினகரனை பிரிக்க எடப்பாடி தரப்பு முயற்சித்து வருகிறதா என்ற தகவலும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. சமீபத்தில் நடைபெற்ற அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பலரும் ஒரே குரலில் எடப்பாடி பழனிசாமியான தலைமையை ஏற்க முடியாது என்றும் மூன்று தொகுதிகளுக்காக அந்த அணிக்கு செல்லக்கூடாது என்று வலியுறுத்திய நிலையில் இந்த கருத்தை ஓபிஎஸ் வெளிப்படையாக வலியுறுத்தினார். இதன் மூலம் அதிமுக கூட்டணிக்கு திரும்ப வாய்ப்பு முழுமையாக முடிவடைந்துவிட்டது என்பதே உறுதி செய்யப்பட்டது.
அப்படியானால் தற்போதைய சூழலில் ஓபிஎஸ் முன் மூன்று அரசியல் ஆப்ஷன்கள் மட்டும் இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். ஒன்று பாஜக கூட்டணி, இரண்டாவது திமுக கூட்டணி, மூன்றாவது தமிழக வெற்றிக் கழகமாகும். இதில் பாஜக கூட்டணியில் இணைந்தால் தேசிய அரசியல் ஆதரவு கிடைக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் தனிப்பட்ட வாக்குகள் குறைவாக இருப்பதால் ஓபிஎஸ்க்கு பெரிய சவாலாக இருக்கும். திமுக கூட்டணியில் இடம்பெற்றால் உடனடியாக அரசியல் பாதுகாப்பு கிடைக்கலாம். ஆனால் நீண்டகால அரசியல் அடையாளம் திமுகவில் கரைந்துவிடும் அபாயம் இருப்பதாக அவரது ஆதரவாளர்கள் கருதுகிறார்கள். எனவே நடிகர் விஜய் தலைமையிலான தவெக கூட்டணியில் சாய்வதற்கான வாய்ப்பு அதிகம் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு இன்னொரு முக்கிய காரணம் மூத்த தலைவர் செங்கோட்டையன் ஆவார். இவர்தான் தொடர்ந்து ஓபிஎஸ்ஐ தவாகாவில் இணைய முயற்சி செய்து வருகிறார். தவாகாவில் இணைந்தால் தெற்கு மண்டல பொறுப்பாளர் பதவி, கௌரவமான அதிகார பகிர்வு மற்றும் தனக்கான உரிய அந்தஸ்து வழங்கப்படும் என செங்கோட்டையன் தூதுவிட்டதாக தெரிகிறது. ஆனால் பல அரசியல் ஏமாற்றங்கள், சட்ட போராட்டங்கள், உட்கட்சி பிரிவுகள் போன்ற அனுபவித்த ஓபிஎஸ் இனி வேறு பெரும் பதவிக்காக மற்றொரு கட்சியில் இணைய விரும்ப மாட்டார் என்பதே அவரது ஆதரவாளர்களின் கருத்தாக உள்ளது. இன்று தை மாதம் பிறந்துள்ளது. செங்கோட்டையனின் தூது முயற்சி வெற்றி பெற்று ஓபிஎஸ் தவாகாவை நோக்கி பயணிப்பாரா அல்லது அரசியல் கணக்குகள் மாறி அதிமுக வாசலில் ஏதேனும் புதிய கதவுகள் திறக்கப்படுமா அல்லது பாஜக மற்றும் திமுக என முற்றிலும் வேறு பாதையை அவர் தேர்வு செய்வாரா என்று தெரியவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திரு ஓபிஎஸ் அவர்கள் யாருடன் கூட்டணி செல்வார் என்ற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.